Welcome to VeeraReviews. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூட்டை பூச்சியை கொல்வது எப்படின்னு தான் பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா, வெளிநாட்டில் வேலைக்கு வந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி, மூட்டை பூச்சியோட தொல்லை வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு வீட்டுக்கு நம்ம வாடகைக்கு போறோம் அப்படின்னா முதல்ல நம்ம என்ன கேட்க போறோம் அப்படின்னா, மூட்டு வீட்டுல மூட்டை பூச்சி இருக்கான்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க. வாடகை அதிகமா இருக்கா, வாடகை கம்மியா இருக்கான்னு கேட்கவே மாட்டாங்க. வீட்டோட மூட்டை பூச்சி இருக்கா, மூட்டை பூச்சி இருந்தா கண்டிப்பா அந்த பக்கமே நான் தலை வச்சு படுக்க மாட்டேன் அப்படிங்கிற நிலைமை வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, வெளிநாட்டில் வாழ்றவங்களுக்கும் கண்டிப்பா மூட்டை பூச்சியோட தொல்லையை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ கூட அட்லீஸ்ட் மிட் நைட்டில் கூட சில பேர் பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அந்த மூட்டைப்பூச்சியோட தொல்லை. ஏன்னா மூட்டைப்பூச்சி வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டிலேருந்து போகவே போகாது. நம்ம என்னதான் பண்ணாலும் போகவே போகாது. நீங்களே பார்த்தீங்கன்னா நேற்று கூட, நேத்தா முந்தா நாள் கூட என் ரூமில் நிறையவே இருந்துச்சு, கடிச்சு அங்கே இங்கே தடிச்சுலாம் போச்சு. ஒரு தடவை மூட்டைப்பூச்சி வந்துருச்சு, நம்ம மேலே ஏறிடுச்சு அப்படின்னா நம்ம நல்லா தூங்கிட்டு இருப்போம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு ஏதாவது இளையிற மாதிரி இருக்கும். ஆஹா மூட்டைப்பூச்சியோ அப்படின்னு திடீர்னு எழுந்திரிச்சு வந்துட்டு எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்ப்போம். மூட்டைப்பூச்சி மெயினாக என்னென்ன இடத்துல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தலைவாணியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கத்துல முக்கத்துல இருக்கும். பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும், அந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். மூட்டைப்பூச்சி வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிரும், மன வேதனை அடைஞ்சிரும். எப்படின்னா இதை துரத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதை துரத்துறதுக்காகவே இன்னைக்கு ஒரு சூப்பரான வழியோட வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா என் ரூம்ல இருந்துச்சு, அங்கே பாருங்க, இந்த போயிட்டு இருக்கு பாருங்க. ஆல்ரெடி இதை நான் கொன்னுட்டேன். எப்படி கொன்னேன் அப்படின்னா, என் ஃப்ரெண்டு ஒரு ஐடியா சொன்னாப்புல, அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். முந்தா நாள் சொன்னாப்புல, நேற்று ட்ரை பண்ணேன். மோஸ்ட்லி என் ரூமில் ஒரு எண்பது பர்சன்டேஜ் மூட்டை பூச்சியெல்லாம் அழிஞ்சிச்சு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் சொல்லித்தரேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து மூட்டை பூச்சியெல்லாம் அழிஞ்சிரும். வாங்க நான் சொல்லித்தரேன். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, ஒரு பாட்டில் எடுத்துங்க, இந்த மாதிரி பாட்டில். அதில் தண்ணி தான் இருக்குது. தண்ணியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி எடுத்துங்க. தண்ணி எடுத்துக்கிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சோப்பு மாவு, அதாவது சர்ஃப் எக்ஸல் இந்த மாதிரி சோப்பு மாவு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி, இப்போ என்கிட்ட கரண்டி இல்லை, ஸோ அதனால நான் இப்படி போட்டுக்கிறேன், ஒரு அளவாக போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெட்டால், அதே மாதிரி ரெண்டு கரண்டி அளவுக்கு டெட்டால் இதில் வந்து ஊற்றிங்க. ஓகே, ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊற்றியாச்சு. ஊற்றிடுச்சு, இது உரமாக வச்சுருங்க. ஊற்றிட்டு நல்லா லாக் பண்ணிடுங்க. லாக் பண்ணிவிட்டு நல்லா குலுக்கிட்டு ரூமை ஒரு தடவை இந்த ட்ரெஸ் எல்லாம் இருக்கும் பாருங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து சுத்தமாக ஓரமாக வச்சிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூட்டை பூச்செல்லாம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கத்துக்கு முக்கம் தான் நிறைய இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அது மாதிரி இளைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்படி எங்கெங்கே மூட்டை பூச்சி வருதோ அங்கங்கே இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் மூட்டை பூச்சியெல்லாம் அழிஞ்சிரும். இந்த வீடியோ நிறைய பேர் வந்து மிட் நைட்டில் கூட பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. மூட்டை பூச்சி கடிச்சு ஏந்திரிச்சு எப்படி கொல்றது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இது ஒரு சூப்பரான தீர்வாக இருக்கும். மறக்காமல் நம்மளோட அக்கௌண்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரியான வீடியோ வந்து நிறைய வந்துகிட்டு இருக்கும். நன்றி, வணக்கம்.